ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன், நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வைக்க இன்றைக்கி என்ன குழம்பு பண்ண போகிறோம் அப்படின்னா மட்டன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுருங்க. வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி ஒரு நாலு தக்காளி போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிறதுக்களவு நல்லா வணக்கிக்குங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மா நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. மாற்றிட்டு மறுபடியும் அடுப்புலேயே வச்சுடுங்க. வடைச்சட்டியை வச்சுட்டு ஒரு பாஞ்சு வரமிளகா, ஒரு பாஞ்சு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. பட்டை, சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து அதே வடைச்சட்டியில் அந்த அதுலேயே எண்ணெய் இருக்குங்க, அதுலேயே வணக்கிக்குங்க. நல்லா ஒரு வணக்கு வணக்கி ரெண்டையும் இதையும் வந்து நல்லா வணக்கிட்டுங்க. ஃபஸ்ட்டு பண்ண பார்த்திங்களா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு அதையுமே இதையும் ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டை மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கறியை வந்து இப்போ வேவிக்கணுங்க. அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கறியை வந்து இப்போ நல்லா வேவிக்கணும். அதுலேயே தண்ணி இருக்கிறனால உப்பு மட்டும் போட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வேவிக்கணுங்க. நல்லா வேகணும். அதுலேயே தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணியில் எதுவும் ஊற்ற வேண்டாங்க. நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா அதுலேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நல்லா வணங்கணும். ஓரளவுக்கு லைட்டாக வற்றுற மாதிரி நம்ம அதுலேயே ஒரு டைம் நல்லா கிளறி விடணுங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சு சாந்து இருக்குது பார்த்துட்டிங்களா, அதை எடுத்து கொட்டி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ, கெட்டியாக வேணுனாலும் கெட்டியாக வச்சுக்கலாங்க. தண்ணி குழம்பாட்டம் வேணும்னாலும் நம்ம தண்ணி குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். ரெண்டுமே தண்ணி குழம்பா வச்சிங்கனாலும் ஓகே, நல்லாயிருக்கும். அது வந்து அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குங்க. கெட்டியாக வச்சிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். முதல்ல நல்லா ஒரு டைம் நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிட்டு தண்ணி இன்னும் வேணும்னாலும் நம்ம கிளறி பார்த்தா நமக்கு தெரியும் இல்லைங்களா. அப்புறம் நமக்கு அதில் வந்து உப்பு கீது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருப்போம், தேவைப்பட்டால் இப்போயும் உப்பு போட்டுக்குங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மட்டன் குழம்புக்கு வந்து மட்டன் மசாலா இருக்குது பார்த்துட்டிங்களா, அதை வந்து போட்டுக்குங்க எடுத்து. அதை போட்டுவிட்டா தான் அதுதான் மட்டன் குழம்புக்கு வந்து மட்டன் மசாலா போட்டால் தாங்க ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதை வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க, எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அதை போட்டு ஒரு மூடி வச்சிடலாங்க.
மூடி வச்சதுக்கப்புறம் குழம்பு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். கொதி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாங்கன்னா, தேங்காய் இருக்குங்களே, வெறும் தேங்காய் மட்டும்தாங்க நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம குழம்புல இப்போ ஆட் பண்ண போகிறோங்க. இதுதான் அந்த ட்விஸ்ட்டு, நல்லாயிருக்குங்க. கடைசி எண்டில் குழம்பு கொதிக்கும் போது நம்ம இந்த மாதிரி தேங்காயை அரைச்சி உள்ளே ஊற்றிட்டோம்னா குழம்பு வந்து தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதாவது குழம்பு வந்து அது நம்ம எப்பயும் சாப்பிட்றத விட இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இப்போ நம்ம தேங்காய் விழுது சேர்த்தங்காட்டி கொஞ்சம் குழம்பு கெட்டியாகிற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதையும் ஊற்றிட்டு நம்ம நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுருங்க. தேங்காய் சே தேங்காய் வந்து கடைசி சேர்த்தும் போது அது ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு அதை வச்சுட்டு குழம்பு லைட்டாக கொதிஞ்சு வரணுங்க. பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கொதியுது. நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழையை குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிஞ்சு வரணுங்க. நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு கொதி நல்லா கொதிக்கணுங்க. அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழையை தூவி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.